நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வத்தின் பயங்கர சதி அம்பலமானதால் அசிங்கப்பட்டு நிற்கின்றார். இரண்டாவதாக உதயநிதி ஸ்டாலினுடைய ஆபாச பேச்சு அடித்து நொறுக்கும் அதிமுகவினர். தேவையில்லாம எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வார்த்தையை விட்டுட்டு இன்னைக்கு வாங்கி கட்டி கொள்ளுகின்றார் உதயநிதி ஸ்டாலின். அப்படி என்ன ஆபாச பேசி பேசிட்டாரு அப்படின்னு தானே பார்க்க போறோம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதிலளிச்சிருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல பன்னீர்செல்வத்தின் பயங்கர சதி திட்டம் அம்பலமானதனால் அசிங்கப்பட்டு நிற்கின்றார், அதிமுகவில் இடமில்லை என்பது உறுதியாயிருக்கிறது. முதல்ல பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன பேட்டியளிக்கிறார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
என்னை பொறுத்தவரையில் கட்சி இணைவு குறித்து நான் எந்தவித டிமாண்டும் வைக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னீர்செல்வம் மாதிரியான ஒரு நல்ல மனசுக்காரர் அரசியல்ல பார்க்கவே முடியாதுப்பா. அதிமுகவில் அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், பொருளாளராக இருந்தார், அம்மா இருக்கின்ற பொழுதே முதலமைச்சராக இருந்தார். ஸோ அதிமுகவில் அவர் வகிக்காத பதவியே இல்லை. ஆனாலும் கட்சியினுடைய நலன் சார்ந்து இன்னைக்கு அதிமுகக்குள்ள வர்றதுக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லைன்னு சொல்றாரு பாருங்க. இவரை மாதிரி கட்சிக்காக யாரா விசுவாசமா இருப்பாங்க? பற்றற்று இருக்கிறார் பாருப்பா. பதவி அனுபவித்தாலும் அந்த பதவி சுகத்தை வந்து தோல் இருக்கின்ற துண்டு மாதிரி தூக்கி எறிந்து விட்டு கட்சி நலனுக்காக நிபந்தனையே இல்லை, அதிமுக சேர்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு என்னமா பேசுறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக பல பேர் களம் இறங்கலாம். ஆனால் இது உண்மை கிடையாது. அவருடைய நெஜ முகத்தை நம்முடைய செம்மலை என்று தான் நினைக்கிறேன். ஒரு டிவியில் பேட்டி அளிக்கின்ற போது சொல்லுவார், அதாவது பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர் முன்பாக பேசுவதை வைத்து பன்னீர்செல்வத்தினுடைய தியாக மனப்பான்மை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுவீங்க. ஆனால் அதே பன்னீர்செல்வத்தை உள்ள கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற போது பன்னீர்செல்வம் அவர்கள் வைத்த டிமாண்ட் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த டிமாண்ட்லாம் நாம ஏற்றுக்கொண்டோம் என்றால் கட்சியே உருப்படாது அப்படின்னு செம்மலை அவர்கள் தான் திரைக்கு முன்பாக திரைக்கு பின்பாக பன்னீர்செல்வத்தினுடைய நிஜமுகம் என்ன என்பதை போட்டு உடைச்சார். அப்போதெல்லாம் வெளியே வரல. இப்போது உண்மையா அப்படியே அவருடைய கொடூர முகத்தையும் இரட்டை நிலப்பாட்டையும் அப்படியே வெளிப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தீங்க, அது என்ன பிரமாதம். அதை தாண்டி இப்ப பேட்டியளிக்கிறார் பாருங்க, இதுதான் சூப்பர் பிரமாதம்.
திருப்பி ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சரின்னு சொல்லிட்டா நீங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, பல பிரச்சனைகளை பேச வேண்டியிருக்கிறல்ல. இன்னைக்கு கேஸ் ஆறு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்கு. அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது. அது நிறைவேறுகின்ற நேரத்தில் நாங்கள் யோசனை செய்வோம்.
ஐயய்யா, நிபந்தனையே இல்லைங்கிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு வழக்கு இருக்குது. அந்த ஆறு வழக்குல தீர்வு வர வேண்டும், அதற்கு பிறகுதான் அதிமுகக்குள்ள அப்படிங்கிறாரு. இந்த வழக்கெல்லாம் திரும்ப பெற்றால் தானே வந்து அதிமுக குழப்பம் இருக்காது. அப்பதானே எடப்பாடி பழனிசாமிக்கு பன்னீர்செல்வம் தீண்டு நம்பிக்கை வரும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசலப்பா இந்த பன்னீர்செல்வம். நிபந்தனை இல்லை என்றால் நிபந்தனையே இல்லப்பா. கேச பருப்பை வாபஸ் வாங்கிட்டாரு, எத்தனையோ கஷ்டப்பட்டாருப்பா, இந்த வழக்கை போட்டெல்லாம் எவ்வளவோ கோடி செலவு பண்ணாருப்பா. ஆனா கட்சி நல்லா இருக்கணும், நிபந்தனையற்ற ஆதரவு, எனக்கு பொறுப்புகள் வேண்டாம் அப்படின்னு சொன்ன மனுஷன் வெறும் வார்த்தையோடு நிக்காம பாருடா நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கெல்லாம் திரும்ப பெற்றுட்டார் பாருங்கயா. இந்த மாதிரி ஒரு தியாகி தான் அதிமுகவுக்கு வேண்டும். எம்ஜிஆர் பணத்தை கொட்டினாரு, உழைப்பை கொட்டினாரு, சொத்து பத்தெல்லாம் கட்சிக்காக கொடுத்தாரு. ஆனா அதற்கு பிறகு அடுத்த எம்ஜிஆராக நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர்செல்வத்தை பார்க்குறேன்யா. அவங்க மகனுக்கு கூட ஒரு டிமாண்ட் வைக்கலையா, மொத்த வழக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெற்றுட்டியாரியா, இவரை போய் சேர்க்கலனா அப்படின்னு பேசுகின்ற ஒரு நிலையை உருவாக்குவார்னு பார்த்தா ஆறு வழக்கு இருக்குதான். அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிறதா இல்லை என்பதை பற்றி யோசிப்பாங்களாம். பொது வெளியில் ஒன்று, பிறகு அதிமுகக்குள்ளே சேர்க்கிற மாதிரியான நிலைமை வந்த பிறகு கண்டிஷன் போகிறது. பன்னீர்செல்வம் மட்டும் இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு கொண்டு இருவேறு கருத்து தெரிவிப்பது கிடையாது. பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசமாக தான் பேசுவாங்க போலது, அசிங்கமாக தான் பேசுவாங்க போலது.
அப்போது உதய உதயகுமாரை பற்றி கேட்டார்கள். மன்னிக்க வேண்டும், அவர் துக்கத்திலே அவருடைய தாய் இழந்து கண்ணீரிலே மல்லிக் கொண்டிருக்கிற போது அவர் குடும்பத்திற்கு நான் செல்ல இயலவில்லை. இந்த சூழ்நிலையில் அவருடைய தாயுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
செங்கோட்டையன் அவர்கள் பேட்டி அளித்து பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ கண்ணியம், எவ்வளோ நாகரிகம். ஆனால் அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை பாருங்க.
அவர் ஏதோ சொல்லிட்டு அவர் அவங்க அம்மால செத்து கிடக்குற, அதை போய் பார்க்க சொல்லுங்க. இல்ல அதெல்லாம் நீ கேட்கிற ரொம்ப ஐயோ. அவர் உதய இல்ல அவர் அவர் ஏதோ சொல்லிட்டு அவர் அவங்க அம்மால செத்து கிடக்குற, அதை போய் பார்க்க சொல்லுங்க.
அதான் நான் சொன்னேன், பன்னீர்செல்வம் பார்க்கின்றீங்களே அது பன்னீர்செல்வம் கிடையாது. செங்கோட்டையனை பார்க்குறீங்களே அது செங்கோட்டையன் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வன்மங்களும் சதி திட்டங்களும் எப்போதும் இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் ஆர்பி உதயகுமார் மீது கோபம் இல்லாத மாதிரியே பேசுறது, பண்பாக நடந்து கொள்கிற மாதிரியே பேசுறது. ஆனால் கடைசியில் அவங்க நெஜ முகமானது ஏதோ ஒரு தருணத்தில் வெளிப்பட்டு விடுகிறது. ஏன்னா உள்ள ஒன்று இருக்குது, வெளியில் ஒன்று இருக்குது. அதனால் எப்போது வேண்டுமானாலும் இந்த இரட்டை முகமானது வெளியே வந்துடும். அதனால தான் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நிபந்தனை இல்லைங்கிறாரு. கடைசியில் ஆறு வழக்கு இருக்குது, அதனுடைய முடிவு தெரியாமல் அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசாமல் இந்த ஆறு வழக்குகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகுதான் அதிமுகக்குள்ள அப்படின்னு கண்டிஷன் போடுறார்.
அது மட்டும் கிடையாது, இவங்கெல்லாம் நம்பி உள்ள சேர்த்தோம்னா சேர்த்த நொடியே வந்து கும்பல் சேர்த்துருவாங்க. ஏற்கனவே வந்து இவங்களாம் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் அதிமுகக்குள்ள இருக்கிறாங்க. சசிகலாவால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க. சசிகலாவும் பன்னீர்செல்வமும் டிடிவியும் உள்ள வந்துட்டாங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. அதற்கு பிறகு தேர்தல் நெருக்கத்தில் கட்சி ரெண்டா உடையும். இந்த மூன்று பேரும் கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா தேர்தல் நேரத்தில் அவங்க வைக்கிறது தான் சட்டம். எடப்பாடி பழனிசாமியால் வந்து பார்த்தீங்கன்னா திமிரவே முடியாது. ஏன்னா ஜெயலலிதா இறந்ததிலிருந்து இந்த நொடி பொழுது வரைக்கும் இந்த அதிமுகவை பார்த்து பார்த்து உருவாக்கி வந்திருக்காரு. கடைசியில் ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு போக வேண்டும்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த மூன்று பேரும் நிபந்தனை இல்லை, ஒரு தொண்டரா உள்ள வரோம் அப்படின்னு உள்ள வந்த பிறகு ம் இதெல்லாம் செஞ்சாதான் இல்லைனா இல்லை என்று அழுத்தம் தந்தார்கள் என்றால் தேர்தல் நெருக்கத்தில் கட்சி உடையிற மாதிரி இருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே பண்ண முடியாது. கடைசியில் அவங்க சொல்றது மட்டும்தான் நடக்கும். அதற்காக தான் எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு பொது வழியில கருணையே உருவாகி எல்லாத்தையும் தியாகம் செய்கின்ற தியாகசீலர் மாதிரியும் கண்ணியமாக ஆபாசம் இல்லாம ஆவேசம் இல்லாம பழிவாங்கும் உணர்வு இல்லாத பண்பாளர்கள் மாதிரி இவங்கெல்லாம் பேசுவாங்க. ஆனா உள்ளத்துக்குள்ள கொட்டி கிடக்குது விஷம். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி நல்லா புரிஞ்சுக்கிட்டார். பன்னீர்செல்வம் மட்டும்தான் அரசியல்வாதியா? செங்கோட்டை மட்டும்தான் அரசியல்வாதியா? இல்லை டிடிவியும் சசிகலா மட்டும்தானா வந்து பார்த்தீங்கன்னா சாணிக்கியர்கள் அரசியல்ல? ஏன் எடப்பாடி பழனிசாமி அரசியல்வாதி இல்லையா? அதனால அரசியல்வாதிக்கு ஒரு நரம்பு கூடடா அப்படின்னு ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்னு நினைக்கிறேன், நடிகர் மாதவனுக்கு எதிராக. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் அரசியல்வாதி தான். அதனால பன்னீர்செல்வத்திடத்துல பல முறை பேசியிருப்பாங்க, பல பேரை விட்டு பேசியிருப்பாங்க. அப்படி பல பேர்கிட்ட பன்னீர்செல்வம் என்ன கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்கார் என்ற விஷயமானது எடப்பாடி பழனிசாமி தெரியும். அதனால பத்திரிகைகள் வருகின்ற செய்தி தான் உண்மை என்று ஊர் மக்கள் நம்பலாம், ஊடகங்கள் நம்பலாம், இல்லை எதிர்கட்சிகள் நம்பலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். எத்தனை பேரை பன்னீர்செல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக அனுப்பியிருப்பாங்க, சசிகலா கிட்ட, தினகரன் கிட்ட. அவங்கெல்லாம் போயிட்டு வந்து சொல்ற தகவலெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கேட்டிருப்பாரா இல்லையா? கேட்ட பிறகுதான் இவங்களை உள்ள சேர்த்தா என்ன பண்ணுவாங்க என்பதை பற்றி தெரியும். இன்னைக்கு பொறுத்து பொறுத்து பார்த்த பன்னீர்செல்வம் வெளிப்படையாக சொல்லிட்டார், அவங்க சேர்த்துக்கிட்டாலும் இந்த கண்டிஷன் போட்டு தான் நான் உள்ள போவேன், இதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சாதான் உள்ள போவேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இத்தனை நாளும் கட்சி ஒன்னாகணும் என்பதையெல்லாம் தாண்டி சுயநலத்துடன் செயல்பட்டிருக்கின்றார் பன்னீர்செல்வம் என்பது நன்றாக தெரியுது. அவர் போட்ட வழக்குக்கு தீர்வு கிடைக்கணும், அவர் பிள்ளைக்கு தீர்வு கிடைக்கணும், இவருக்கு பதவி கிடைக்கணும். இதெல்லாம் தாண்டி இவங்க பின்னாடி இருந்து இயக்கின சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் என்ன, இதெல்லாம் உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அதிமுகக்குள்ள போவாங்க. அதிமுகக்குள்ள போனாலும் கட்சியை உருப்பட வைக்க மாட்டாங்க. தேர்தல் நேரத்தில் அமைதியாக போனோமே கண்டி குழப்பமா இருக்கக்கூடாது. அதனால இவங்களை சேர்ப்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி துளியும் சிந்திக்க மாட்டார். வெளியே இருந்து கதறியே சாக வேண்டியதுதான். கட்சி தோத்தாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்களை உள்ள சேர்த்து அதற்கு பிறகு தோத்துச்சுன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லாமல் போயிடும். நியாயமான கோரிக்கை இருந்தால் எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொதுக்குழு நடந்தது இல்லையா, அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சேர்த்துக்குங்க, ஒன்னானதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு இவங்க வைக்கின்ற கோரிக்கையை பரிசீலித்திருப்பார். ஆனால் இவங்க வைக்கின்ற கோரிக்கையும் நியாயமானதல்ல, இவங்க உள்ளத்துக்குள்ளே இருக்கின்ற விஷயமும் நியாயமானது இல்லை, எல்லாம் விஷமா இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி இவங்களை உள்ள சேர்ப்பதை பற்றி சிந்திக்கவே இல்லை. எத்தனை அழுத்தம் வந்தாலும் சரி, எத்தனை வழக்கு வந்தாலும் சரி, நேரடியாக எதிர்கொள்கின்றார். எவ்வளோ கோடி செலவு பண்ணாலும் சரி, வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி இவங்களை விரட்டி அடிக்கின்றார். அதனால இவங்க என்ன மாதிரி திட்டத்தில் இருக்கிறாங்க என்பதை பற்றி பன்னீர்செல்வம் அவர்கள் இருவேறு கருத்து தெரிவித்து அவரே மாட்டிக்கிட்டாரு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆபாச பேச்சு. இப்போ அதிமுகவில் ஏகப்பட்ட அணி இருக்குதான். சசிகலா அணி, தீபா அணி, தீபா டிரைவர் அணி, டிடிவி அணி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அணி சொல்லிட்டுனா அப்புறம் எடப்பாடி அணி, செங்கோட்டை அணி அணின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அணி இருக்குதான். அதிமுகவில் இருக்கிறவங்க எந்த அணியில் இருக்கிறோம் என்றே தெரியாமல் போச்சான். அதனால் அதிமுக காரங்க ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்கன்னா பேசாமல் போயிடுவாங்களாம். ஆனால் திமுகவில் அணியே இல்லையா, எந்த அணியும் இல்லவே இல்லையா. அதனால் ரெண்டு திமுக உறுப்பினர்கள் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா அறிவாலயம் போனியா, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அறிக்கை விட்டுருக்காரு, அந்த அறிக்கையை படிச்சியா அப்படின்னு கட்சி பற்றி கட்சி நலனை பற்றி பேசுவாங்களாம். ஆனால் அதிமுகவில் எந்த கோஷ்டில் இருக்கணுமே தெரியலையா, அத்தனை அணி இருக்கிறதா, அதனால் அழிஞ்சு போய் இருக்கிறதா. நம்ம எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம், தபார் என்னையா ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றி அனுப்புவீங்க, ஏ உதயநிதி ஸ்டாலின் உங்கள் அப்பாவுக்கு கை ஆடுது பத்தியா, முதல்ல உங்கள் அப்பாவுக்கு சரியாக மருத்துவம் கொடு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசிட்டாராம். அதுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு கை நடுக்கம் இருக்குது ஓகே தான், ஆனால் யாருக்கு அதிகமாக முட்டி தேஞ்சிருக்குது பார்க்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். இது எவ்வளோ பெரிய ஆபாசம். அவர் பேசின வீடியோவை தரல, அவர் ரொம்ப கிண்டலாக கேலியாக பேசியிருப்பார், நம்மளே வார்த்தையால் சொல்லிடுவோம். சசிகலா அவர்களிடத்துல ஆசி பெற்றதை கீழே விழுந்து முட்டி தேஞ்சு போச்சு அப்படிங்கிறார். இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா? அது மட்டும் கிடையாது, அதிமுகவுக்குள்ள ஏகப்பட்ட அணிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுகக்குள்ள அறிவிக்கப்படாமல் ஏகப்பட்ட அணிகள் இருக்கிறது, வெளியே தெரியாமல் புகைந்துக்கிட்டு இருக்குது. அவையெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் எப்படியெல்லாம் விஸ்வரூபம் எடுக்குன்னு தெரியுமா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாவட்டம் தூரம் போய் இளைஞரணி கூட்டத்தை நடத்துகிறார். ஒன் இண்டியாவில் செய்தி வந்திருக்கு தெரியுமா? இது தொடர்பா என்ன வந்திருக்குன்னு கேட்குறீங்களா? அதிமுகவை விட திமுகவில் தான் கோஷ்டி பூசல் அதிகம். உள்ளாட்சி பிரதிநிதிகளாக திமுகவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் திமுக மீதும் சரி உள்ளாட்சி பிரதிநிதிகள் மீதும் சரி அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனால் கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்காம, உட்கட்சி பூசலை வந்து பார்த்தீங்கன்னா அமைதிப்படுத்தாம, அவங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டு அவங்களுக்கு செஞ்சு கட்சிக்காக வேலை செய்யுங்க என்று சொல்லி அவங்கள அறிவுறுத்தாம, அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வராம நம்ம எடப்பாடி பழனிசாமி மாதிரி பிரச்சாரத்துக்கு போனோம்னா எடப்பாடி பழனிசாமி சந்திக்கின்ற பிரச்சனையை விட திமுக அதிகமாக சந்திக்கும். அதனால முதல்ல உட்கட்சி பிரச்சனை என்ன இருக்குதோ அதை தீர்ப்போம் அப்படின்றதுக்காக கட்சி பிரச்சனையை தீர்த்துட்டு தான் முதல்வரும் உதயநிதி ஸ்டாலினும் பிரச்சாரத்துக்கே போக போறாங்களாம். ஆனா இவங்க சொல்றாங்க அதிமுகக்குள்ள ஆயிரம் அணி இருக்குன்னு சொல்லிவிட்டு. அது மட்டும் கிடையாது, திமுகக்குள்ள ஏகப்பட்ட அணி இருந்தாலும் அதிமுகக்குள்ளேயே இருந்து திமுக ஆதரவாக செயல்படுகின்ற ஒரு அணி இருக்குது திமுக. அந்த அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வேட்டு வைக்க போகுது. ஏன்னா கட்டிங் சரியா வந்துகிட்டே இருக்கணும். அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய திமுக அணிக்கு கட்டிங் சரியா வரலன்னு வச்சுக்கலாம், காலை வாரி விட்டுருவாங்க. அதிமுக என்ன வீகம் வகுக்குது என்பதை பற்றி திமுக சொல்லவே மாட்டாங்க. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அணியும் தேர்தல் நெருக்கத்துல சரியா வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தி செல்லணும். இல்லைன்னா ஆளுங்கட்சியா இருப்பது அது எதிர்கட்சி வரிசை கூட வந்து உட்காராது. இந்த மாதிரி அதிமுகக்குள்ள ஒரு அணி இருக்குதா, அதே மாதிரி ஏகப்பட்ட கூட்டணியில் இருக்குது. அந்த கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட கோஷ்டி இருக்குது. அவற்றையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அனுசரிக்கணும். எப்படி அனுசரிக்க போறாங்கன்றத தொகுதி பங்கிடும் போது நம்ம பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, ஊடகம் தேர்தல் நெருக்கத்தில் அதிகமாக டிமாண்ட் வைப்பாங்க. நிறைய பேருக்கு அரசு வேலை கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கொடுத்த இரநூறுபா கொடுத்தாலாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நெருக்கத்தில் அதிகமாக கேட்பாங்க. அதை சரியாக கவனிக்கணும். ஆனால் இடையில எவனா ஒருத்தன் குழப்பம் பண்ணிட்டான்னா அந்த ஊடக அணியானது திமுக ஒழிச்சு தள்ளிடும். அதனால் அதிமுகக்குள்ள அணி இருக்குதா இல்லையா என்பதை பற்றி தெரியாது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உளறிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கருத்திலே கொள்ள மாட்டார். ஆனால் திமுக இருக்கக்கூடிய அணியினரை பற்றியும் திமுக அணியினர் வைக்கின்ற கோரிக்கையும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தட்டி கழிக்க முடியுமா? தள்ளி வச்சுட்டு போக முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதனால ஒன் இண்டியாவில் சொல்ற மாதிரி திமுகவில் ஏகப்பட்ட அணிகள் இருக்குது. அந்த அணிகளை முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களுடைய தேவையை கேட்டு சரி செய்து விட்டு அதற்கு பிறகுதான் பிரச்சாரத்துக்கு அப்படின்னு போகின்ற போது இந்தியாவிலே அதிகமான குழப்பம் இருக்கக்கூடிய, அதிகமான உட்கட்சி பூசல் இருக்கக்கூடிய கட்சியே வந்து திமுக தான். இது எப்போது தெரியும் அப்படின்னும் பொழுது திமுகவில் இன்னைக்கும் முதன்மை செயலாளராக இருந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த கே நேரு வார்த்தைகளை சொல்லி இந்த வீடியோ முடிச்சிடலாம். நாம மட்டும் தோத்தோம்னு வச்சுங்களேன், இன்னும் பத்து வருஷத்துக்கு மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. ஒன்று, அப்படி பத்து வருஷத்துக்கு நம்ம ஆட்சிக்கு வரலன்னு வச்சுங்களேன், நம்ம கட்சியே இருக்காது. ஏன்னா அவ்வளோ கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது. கலைஞர் காலம் என்பது வேற, ஆனால் ஸ்டாலின் ஐயாவுடைய காலம் என்பது வேற.
கட்சியும் பலவீனமாக இருக்குது, உட்கட்சி பூசலும் இருக்கிறது. அதே மாதிரி அரசியல் களத்துக்கு ஏகப்பட்ட கட்சிகளும் வந்தாச்சு. அதனால நாம் இந்த முறை ஜெயிக்கலைன்னா கட்சியும் இருக்காது, ரெண்டாவது பத்து ஆண்டு காலத்துக்கு ஆட்சி நினைச்சு பார்க்க முடியாது அப்படின்னு அவரே சொன்னார், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் பற்றி. அதனால நம்முடைய உதயநிதியை பொறுத்த வரைக்கும் எதிரே இருக்கிறவங்களை குறைத்து மதிப்பிடாதீங்க. ஏற்கனவே ஜெயலலிதா அவர்களை குறைத்து மதிப்பிட்டதன் காரணமாகத்தான் அவங்க ஓட ஓட விரட்டினாங்க. அதே மாதிரி நிலைமையை எடப்பாடி பழனிசாமி தருவார் என்பது அதிமுகவுடைய எண்ணமாக இருக்குது. அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனால் ஆபாசமாக பேசாதீங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. திமுகவில் மூன்றாம் தர பேச்சாளர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள விட நான் தான் ஏன் சூப்பராக பேசுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எடப்பாடி மீதான கருத்து ரொம்ப ஆபாசமாக இருக்குது. ஏற்கனவே ஆ ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி மீது ஆபாசமாக கருத்து வச்சார். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் திமுக மொத்தத்தையும் கோட்டை விட்டது. இப்போ அதே எடப்பாடி பழனிசாமி ஆபாசமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. திமுகவுக்கு தேர்தலில் என்ன கிடைக்க போகுது என்பதை பற்றி நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாமே. அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டுகளுக்கு அரசியல் பூர்வமான கருத்துக்கள் தான் வைக்கணும். எடப்பாடி பழனிசாமி பேசுனது ஆபாசமாக இல்லை, உடல் நலத்தை பற்றியது. நீங்களும் உடல் நலம் கேள்வி கேட்டுட்டு போங்க, அதுதான் சரியானதாக இருக்கும். அதை விட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆபாசமாக விமர்சனம் பண்ணால் அதனால தான் செம்மையாக கலாச்சிட்டு இருக்கிறாங்க அதிமுகவினர். அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்பட நடிகையை கூட தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து பொது வாழ்க்கையில் நல்லா இருக்காது, நாகரிகமாக இருக்காது என்பதனால நான் அதையும் தவிர்த்து விட்டேன். ஸோ நமக்கும் பின்புலங்கள் இருக்கிறது. அதனால் மறுபக்கத்தை மற்றவங்க எடுத்து பேசக்கூடாது என்றால் நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஆபாசமாக பேசக்கூடாது என்ற அரசியல் நாகரிகம் திமுகவில் அடுத்த கட்ட தலைவர், அடுத்தது முதலமைச்சர்னு சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கணும் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. அவர் இனிமே வந்து அரசியல் நாகரிகத்துடன் பேசுவாரா, முதிர்ச்சியாக நடந்து கொள்வாரா? உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.